I C C twenty twenty உலகக்கிண்ணம், அதாவது ஒன்பதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ணம் இப்போது அமெரிக்காவிலும் மேற்கிந்திய தீவுகளிலும் இடம்பெற்று வருகிறது. இதில் மேற்கிந்திய தீவுகளில் இடம்பெறுவது பற்றி யாருக்கும் எந்த சந்தேகமோ சர்ச்சையோ எதுவும் கிடையாது. ஆனால் அமெரிக்காவில் இடம்பெறுவது பற்றி இந்த உரிமை அமெரிக்காவுக்கு வழங்கப்பட்டது முதலே பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. அமெரிக்காவின் பணத்துக்காக ஐசிசி சாய்ந்து விட்டது, புது நாடுகளில் இந்த போட்டிகளை நடத்த வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருக்க, அமெரிக்காவுக்கு இந்த போட்டிகளை நடத்துகின்ற உரிமை வழங்கப்படாவிட்டால் அமெரிக்கா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ணத்துக்கு தகுதி பெற்றிருக்காது. இப்படி பல்வேறு கேள்விகள். ஆனால் ஒன்று, ஐசிசியின் பூகோள விரிவாக்கம் மிகச் சிறப்பானது. Cricket பல்வேறு நாடுகளுக்கு சென்றடைய வேண்டும் என்றால் அதில் அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் கட்டாயம் குறிவைக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்போது இருக்கின்ற முக்கியமான விடயம் அமெரிக்காவின் ஆடுகளங்கள், குறிப்பாக நியூயார்க் ஆடுகளத்தில் இடம்பெறுகின்ற போட்டிகள். நியூயார்க் நசவ் கவுண்டி மைதானத்தில் ஆடுகளமானது டிராப் இன் பிச்சாக கொண்டு வரப்பட்டது ஆஸ்திரேலியாவிலிருந்து. இந்த ஆடுகளத்தில் ஓட்டங்கள் பெறுவது குறைவாக இருக்கிறது. இதுதான் மிக முக்கியமான சிக்கல். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ணத்தில் பந்து வீச்சாளர்கள் ஆதிக்கம் செலுத்துவதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இத்தனை காலமும் ஐபிஎல் தொடக்கம் அத்தனை பிரான்சைஸ் போட்டிகளிலும் துடுப்பாட்ட வீரர்களின் ஆதிக்கம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகள் கொண்டு வரப்பட்டது துடுப்பாட்ட வீரர்கள் ஆதிக்கம் செலுத்துவதற்காக. அதுதான் ரசிகர்களுக்கு அதிகமாக பிடிக்கிறது. சிக்சர்கள் நான்கு ஓட்டங்கள் என்று சொல்லி பறக்கின்ற வேளையில் ரசிகர்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. எனவே பந்து வீச்சாளர்கள் ஆதிக்கம் செலுத்துகின்ற போட்டிகளை பார்க்க இந்த பரபரப்பான டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளை விரும்பும் ரசிகர்களுக்கு அவ்வளவு பிடிப்பதில்லை என்பது சரி. ஆனால் இம்முறை பந்து வீச்சாளர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது என்று பார்க்கும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண போட்டிகள் சிலவற்றில் பந்து வீச்சாளர்கள் ஆதிக்கம் செலுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் ஐபிஎல் போட்டிகளில் மலையாக ஓட்டங்கள் குவிக்கப்பட்ட பிறகு, மழையாக சிக்சர்கள் பொழியப்பட்ட பிறகு திடீரென்று பந்து வீச்சாளர்கள் ஆதிக்கம் செலுத்துவது சில பேருக்கு பார்க்கதில் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் பந்து வீச்சாளர்களுக்கும் ஏதாவது ஒரு போட்டி தொடர வேண்டுமே, அது சரி. ஆனால் இந்த நியூயார்க் ஆடுகளத்தில் இருக்கின்ற சிக்கல் என்னவென்று சொன்னால், ஒரு கன்சிஸ்டன்சி என்று சொல்லப்படுகின்ற ஒரே விதமான ஒத்திசைவு இங்கே கிடையாது. இதுவரைக்கும் இடம்பெற்ற ஆறு போட்டிகளிலும் அவ்வளவு பெரிய திருப்தி கிடையாது. ஐசிசிஏ மூன்றாவது போட்டிக்கு பிறகு ஒத்துக்கொண்டது, இந்த மைதானத்தில் சின்ன சிக்கல் இருக்கிறது, ஒரே விதமான தொடர்ச்சி இந்த மைதானத்தில் இல்லை. எனவே இது பற்றி உலகத்தின் மிகச்சிறந்த மைதான பராமரிப்பாளர்கள் ஆராய்ந்து இதற்கான தக்க முடிவு ஒன்றை எடுக்கப் போவதாக ஏற்கனவே அறிவித்திருக்கின்றார்கள். நேற்று இடம்பெற்ற பங்களாதேஷ் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டியும் இதே நியூயார்க் நசோவ் கவுண்டி மைதானத்தில் தான் இடம்பெற்றது. இந்த மைதானத்தில் பத்து நாட்களில் எட்டு போட்டிகள் இடம்பெறப் போகின்றன. இப்போது ஆறு போட்டிகள் நடந்து முடிந்துவிட்டன. இப்படி இருக்கின்ற இந்த நிலையில் மைதானத்தின் சர்ச்சை ஒரு பக்கம் இருக்க, இன்னும் ஒரு புது சர்ச்சை ஒன்று கிளப்பப்பட்டிருக்கின்றது. நான்கு ஓட்டங்களால் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற்ற போட்டியில் பங்களாதேஷ் அணிக்கு நான்கு ஓட்டங்கள் கிடைத்திருக்க வேண்டும், அது கிடைக்காமல் போனது, அது அநீதியானது என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. இந்த சம்பவம் இடம்பெற்றது நேற்று பங்களாதேஷ் துரத்தி கொண்டிருந்த இரண்டாவது இன்னிங்ஸான அந்த இன்னிங்ஸில் நூற்று பதினான்கு ஓட்டங்களை இலக்காக கொண்டு துரத்திய வேளையில் பதினேழாவது ஓவரில் இடம்பெற்றது. ஓட்டனியல் பாட்மன் பந்து வீசுகின்றார். மஹமதுல்லாவின் கால் காப்பிலே பந்து படுகிறது. பந்து பட்டு பவுண்டரியை தாண்டிவிட்டது. நான்கு ஓட்டங்கள் கிடைத்திருக்க வேண்டும், ஆட்டம் இழப்பு இல்லை என்று சொல்லி நடுவர் தீர்ப்பு வழங்கியிருந்தார். ஆனால் நடுவர் உடனடியாக ஆட்டம் இழப்பு வழங்கிவிட்டார். சாம் நெஜோஸ்கி தான் அந்த வேளையில் நடுவராக இருந்தார், ஆன்ஃபீல்ட் நடுவர். அவர் ஆட்டம் இழப்பை வழங்கிவிட்டார். ஆனால் மஹமதுல்லா உடனடியாக ரிவ்யூவுக்கு செல்கிறார்.
தொலைக்காட்சி நடுவர் டிஆர்எஸ் முறை மூலமாக இது ஆட்டமிழப்பில்லை என்று சொல்லி அறிவிக்கிறார். எனவே ஆட்டமிழப்பில்லை, மஹமூதுல்லா தப்பித்துக் கொண்டார். ஆனால் பங்களாதேஷுக்கு ஆட்டமிழப்பு இல்லாமல், அது நடுவர் ஆட்டமிழப்பு இல்லை என்று வழங்கியிருந்தால் கிடைத்திருக்க வேண்டிய லெக் பை நான்கு ஓட்டங்கள் கிடைக்கவில்லை. இப்போது இருக்கின்ற முக்கியமான கேள்வி, இது பங்களாதேஷ் நேற்று தோற்றது நான்கு ஓட்டங்களா? எனவே அவர்களிடமிருந்து நான்கு ஓட்டங்கள் களவாடப்பட்டன. பங்களாதேஷுக்கு கிடைக்க வேண்டிய நான்கு ஓட்டங்கள் கிடைக்கவில்லை. அந்த ஓட்டங்கள் கிடைத்திருந்தால் நேற்று முடிவு மாறியிருக்கும். எனவே நடுவர் விட்ட தவறின் காரணமாக பங்களாதேஷுக்கு நான்கு ஓட்டங்கள் அபகரிக்கப்பட்டன என்பதுதான் இப்போது சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு. ஆனால் இந்த எல்பிடபிள்யூ ஆட்டமிழப்பு வழங்கப்பட்டால் பந்து அங்கேயே செத்த பந்தாக, டெட் பாலாக மாறிவிடும் என்பதுதான் பிளேயிங் கண்டிஷன் படி, அதாவது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்துக்காக ஐசிசி வழங்கிய விதிமுறைகளின் அடிப்படையில் சொல்லப்படுகின்ற விடயம். இந்த ஐசிசியின் playing conditions for twenty twenty உலக கிண்ணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதிலே சொல்லப்படுகின்ற விதிமுறை மூன்று ஏழு ஒன்றின் அடிப்படையில் ஒரு ஆட்டமிழப்பு நடுவர்னால் எல்பிடபிள்யூ இல்லாவிட்டால் ஆட்டமிழப்பு ஒன்று வழங்கப்படுவதாக இருந்தால் அது தவறான முடிவாக இருந்தாலும் கூட அந்த வேளையில் அங்கே பந்து இறந்த பந்தாக கருதப்படும். அந்த பந்து நோபோல் பந்தாக இருந்தாலுடைய அந்த பந்தின் மூலமாக மேலதிக ஓட்டங்கள் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. எனவேதான் இந்த நான்கு ஓட்டங்கள் பங்களாதேஷுக்கு கிடைக்க முடியாது என்பதுதான் விதிமுறைகளின் அடிப்படையில் சரியானது. எனவே இதிலே பங்களாதேஷுக்கு அநீதி நடந்துவிட்டது, அவர்கள் வென்றிருக்க வேண்டும், அவர்களது இரண்டு புள்ளிகள் கிடைத்திருக்க வேண்டும் என்ற பேச்சுக்கள் எல்லாம் இங்கே விதிமுறையின் அடிப்படையில் அந்த விதிமுறைக்கு அப்பாற்பட்ட ஒரு விடயம். ஷகிப் அல் ஹசன் இந்த டைம் அவுட் முறையில் மேத்யூஸுக்கு இப்படி காட்டிவிட்டு ரூல்ஸ் is rules என்று சொன்னாரே, அது போலதான் இது விதிமுறைகள் என்பது விதிமுறைகள் தான். இதிலே அநீதி நீதி என்ற விடயங்களை எல்லாம் தாண்டி இன்னொரு விடயத்தை நாங்கள் லாஜிக்கலாக பார்ப்போமாக இருந்தால், ஒரு ஆட்டமிழப்பு கோரப்படுகிறது பந்து வீச்சாளர்களால், களத்தடுப்பாளர்களால். நடுவர் ஆட்டமிழப்பை வழங்கிவிட்டார். ஆட்டமிழப்பு வழங்கிய பிறகு அந்த பந்தை பவுண்டரி லைனுக்கு செல்ல விடாமல் தடுப்பதில் களத்தடுப்பாளர்கள் ஆர்வம் காட்டுவார்களா? இல்லை தானே. எனவே பந்து அப்போது இறந்த பந்தாக வழங்கப்படுவதுதான் பொருத்தமானது, நீதியின் அடிப்படையில் நியதியின் அடிப்படையில் சரியானது என்பதுதான் இங்கே சொல்லக்கூடிய விடயம். எனவே நேற்று மஹமதுல்லாவின் ஆட்டமிழப்பு இல்லாவிட்டால் ஆட்டமிழப்பு இல்லாத சந்தர்ப்பத்தின் போது நடந்த அந்த விடயத்தில் நடுவரை குறை சொல்வதோ ஐசிசி விதிமுறைகளை குறை சொல்வதோ ஏற்புடையது அல்ல என்பதுதான் இங்கே முக்கியமான ஒரு விடயம். இதை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இந்த விதிமுறை பற்றி சுனில் கவாஸ்கர், உதாரணமாக சுனில் கவாஸ்கர் போன்ற பல முன்னாள் நட்சத்திரங்கள், பிரபலமான விமர்சகர்கள் ஆகியோர் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த டெட் பால் ரூலானது சில சூட்சுமம் வாய்ந்த தலைவர்களால், கொஞ்சம் புத்தி சாதுரியமான தலைவர்களால் முக்கியமான ஓட்டங்களை கட்டுப்படுத்த இது ஒரு முறையாக பயன்படுத்தப்படலாம் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் நடுவர் அதுக்கு ஆட்டமிழப்பு வழங்க வேண்டும். குறிப்பாக தேவையான ஓட்டங்களை அந்த பந்துக்கு ஆட்டமிழப்பு வழங்கப்பட்டால் அந்த பந்து டெட் பாலாக அறிவிக்கப்படும். அதற்கு பிறகு மேலதிகமான ஓட்டங்களை பெற முடியாது. எனவே மேலதிகமான ஓட்டங்களை எதிரணி துடுப்பாடுகின்ற அணி பெற்றுக்கொள்ள விடாமல் செய்வதற்கு இப்படியான அப்பீல்ஸை, ஆட்டம் இழப்புகளை சில வேளைகளில் களத்தடுப்பு அணிகள் பயன்படுத்தலாம் என்பதுதான் இப்போது சொல்லப்படுகிற நியாயம். ஆனால் ஆட்டமிழப்பு வழங்கப்பட்டவர்களுடைய ஆட்டமிழப்பு வழங்கப்படாத இடத்திலே அதில் எந்த பயனும் கிடையாது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். நேற்றைய போட்டியில் இந்த மஹமதுல்லா அவருடைய கால் காப்பிலே பட்டு சென்ற அந்த நான்கு ஓட்டங்களை இல்லாமல் பங்களாதேஷ் இழந்து போனது. இறுதி ஓவரில் பதினோரு ஓட்டங்களை பெற வேண்டியிருந்தது. கேஷவ் மகாராஜ் பந்து வீசியிருந்தார். அதே மஹமுதுல்லா கேஷவ் மகாராஜ் வீசிய இருபதாவது ஓவரின் ஐந்தாவது பந்திலே பிடி கொடுத்து ஆட்டமிழந்தார். ஒரு அற்புதமான பிடி. மாக்ரம் பவுண்டரி லைனில் ஓடிச் சென்ற அந்த பிடியை ஆறு ஓட்டங்களுக்கு சென்று கொடுத்த பந்தை பிடியாக மாற்றிக்கொண்டார். அதுக்கு பிறகு இறுதி பந்திலே ஓட்டம் எதுவும் பெற முடியாமல் போயிருந்தது. இதனால் பங்களாதேஷ் அணி நான்கு ஓட்டங்களால் தோற்று போயிருந்தது. நேற்றைய சம்பவம் நீதி நியாயாதிக்க எல்லைகளின் அடிப்படையில் எந்த விதத்திலும் அநீதி நடக்கவில்லை என்பது உறுதியாக தெரிகிறது. ஆனால் இந்த விதிமுறையை ஐசிசி இனி மாற்றுவதற்கு யோசிக்க தூண்டுகின்ற ஒரு விதமாக இந்த விடயம் அமைந்திருக்கிறது என்பது மட்டும் உறுதி. எனவே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்துக்கு பிறகு ஆடுகளங்களை பற்றிய விடயங்கள், டிராப்பின் ஆடுகளங்கள் இப்படியான தொடர்களுக்கு பயன்படுத்தப்படுவது, அவசர அவசரமாக கட்டி முடிக்கப்படுகின்ற மைதானங்கள் காரணம் இந்த நியூயார்க் மைதானமும் ஐந்து மாதங்களுக்குள் கட்டி முடிக்கப்பட்டது போட்டிகளை நடத்த வேண்டும் என்று. இந்த மைதானங்களை பரிசீலனை செய்கின்ற, பரிசோதனை செய்கின்ற குழுக்கள் போன்ற பல்வேறு விடயங்களோடு இப்படியான விதிமுறைகளும் நிறைய கேள்விக்குரியதாக்கப்படலாம். அதுபோல முக்கியமாக இன்னொரு விடயத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த ப்ரீ சீடன் நடைமுறை. ஒவ்வொரு பிரிவிலும் ஒவ்வொரு அணிகள் பெறுகின்ற வெற்றிகள் தாக்கத்தை செலுத்துவதற்கு முந்தையே தொடர் ஆரம்பிக்கும் முதலே இந்த தரப்படுத்தல்கள் A one, B two, A two, C one போன்ற நிலைகள் வழங்கப்பட்டிருப்பதும் நிச்சயமாக விவாதத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டியது. இதுவும் மாற்றியமைக்கப்பட வேண்டும். அந்தந்த தொடரில் ஒவ்வொரு பிரிவிலும் ஒவ்வொரு அணிகள் பெறுகின்ற புள்ளிகளின் அடிப்படையிலேயே இந்த A one, A two, B one, B two நிலைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதையும் நிச்சயமாக ஐசிசி கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம்.